இந்த நாய்க்கு இப்பவே டிசி கொடுத்து அனுப்புங்க. டெலிவரி பாய் வேலை பார்த்துக்கிட்டு படிக்கிற நாய்க்கு ட்ரஸ்டி பையன் மேலேயே கை வைக்கிற அளவுக்கு தைரியம் வந்துருச்சா? உனக்கு அட்மிஷன் கொடுக்கறப்பவே சொன்னேன், இந்த கோட்டாவில் வரவனுங்கெல்லாம் நம்ம காலேஜில் படிக்கவே தகுதி இல்லைன்னு. இப்ப நீ அதை கரெக்டா நிரூபிச்சுட்ட.
சார், என் மேல எந்த தப்பும் இல்லை. மேனகாவை சீனியர் தான் ராகிங்.
வாய மூடு. இந்த காலேஜில் ராகிங்கிறதே கிடையாது. அந்த பொண்ணு உன்னை விட ஆயிரம் மடங்கு சொத்து இருக்கிற ஒரு பெரிய பிசினஸ் மேனோட பொண்ணுன்னு அவளை வளைச்சு போட பாக்குறியா? உன்னை இப்பவே நான் இந்த காலேஜை விட்டு டிஸ்மிஸ் பண்றேன். வந்து டிசியை வாங்கிட்டு போ
என்று பிரின்சிபல் கிஷோரிடம் கத்திக் கொண்டிருக்கும் போது அவரது பி ஏ அவசரமாக வந்து ஒரு போனை கொடுத்தார். அதில் மறுமுனையிலிருந்து ஒருவர் பிரின்சிபலிடம் பேச பேச அவர் முகம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி பயத்துடன் வெளிரி போக ஆரம்பித்தது.
சார், அந்த கிஷோர் ஒரு அனாதை டெலிவரி பாய். அவனுக்காக என்னை எப்படி சார் வேலையில இருந்து தூக்குவீங்க?
என்று அனைவரின் முன்னிலையிலும் கத்த அனைவரும் ஆச்சரியத்தில் கிஷோரை பார்த்தனர். அப்போது மேனகா கிஷோரிடம் சென்று அவன் காதருகில்,
அப்படி யார் அந்த ஃபோன் கால் பண்ணிருக்கா? உண்மையிலேயே நீ யாரு? எதுக்காக டெலிவரி பாய் வேஷம் போட்டு எங்களை ஏமாத்துற? பிரின்சிபலையே வேலையை விட்டு தூக்குற அளவுக்கு உன் அப்பா என்ன பெரிய சிஎம்மா?
என்று கேட்க அவள் காதருகே ஏதோ முணுமுணுத்தான் கிஷோர். அவன் யார் என்ற ரகசியத்தை அறிந்த மேனகா அதிர்ந்து போய் நின்றாள். யார் இந்த கிஷோர்? அவன் மேனகாவிடம் தன்னை பற்றி சொன்ன ரகசியம் என்ன? அவன் தந்தை சிஎம்ஐ விட பவர்ஃபுல்லான ஆள் என்றால் அவர் யார்? தெரிந்து கொள்ள நீங்க இந்த சிம்பிளான ஒரு வேலையை செய்யுங்க. உங்க ஸ்கிரீன்ல தெரியுற இந்த ப்ளூ கலர் இன்ஸ்டால் பட்டன் மேல கிளிக் பண்ணுங்க. அங்க கிளிக் பண்ண உடனே உங்க மொபைல் ஸ்கிரீன்ல பிளே ஸ்டோர் பேஜ் உங்களுக்கு தெரியும். இப்ப Pocket FM ஆப் கீழ இருக்கிற இன்ஸ்டால் பட்டன் மேல கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஓபன் பட்டன் மேல கிளிக் பண்ணி உங்க மொபைல் நம்பரை Pocket FM ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணுங்க. அவ்வளவுதாங்க. இப்போ உங்களால நம்ம Pocket FM ஆப்ல இருக்கிற எல்லா பிளாக்பஸ்டர் ஷோஸையும் ஈஸியா கேட்க முடியும். எதுக்கு வெயிட் பண்றீங்க? உடனே டவுன்லோட் பண்ணுங்க Pocket FM.